நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இந்த பெட்ரோலில் எத்தனால் கலக்கக்கூடிய பிரச்சனை வந்து பெருசாகவே வெடிச்சிட்ருக்கு. பெட்ரோலில் எத்தனால் கலக்கிறதால பெட்ரோல் வண்டிகள்லாம் வந்து பெருசாக பிரச்சனையை வந்து சந்திச்சிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் மைலேஜ் சுத்தமாகவே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிலாம் பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு தான் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லி விவாதங்களும் நடத்தப்பட்டுச்சு. ஸோ அப்படி என்ன பிரச்சனை வந்து இந்த எத்தனால் பெட்ரோலில் கலக்கிறதால ஏற்படுது அண்ட் இந்த விவாதங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மத்திய அரசுமே வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் DriveSpark Tamil subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் இந்திய நாட்டுடைய பெரும் செலவுகளை வந்து நம்ம பட்டியலிட்டோம்னா அதில் ஒன்று முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டிலேருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறது தான். ஒவ்வொரு வருஷமும் பல ஆயிரம் கோடி டாலர் மதிப்பளவில் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி கிட்ட இருந்தும் அமெரிக்காவில் இருந்தும் நாம் நினச்சி பார்க்காத அளவுக்கு கச்சா எண்ணெய் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுது. அப்படி கொண்டு வரப்படும் கச்சா எண்ணெயை வச்சு தான் பெட்ரோல், டீசல் உட்பட பல பொருட்கள் வந்து தயாரிக்கப்படுது. அதாவது முக்கியமான பொருட்கள்லாம் தயாரித்ததுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய எண்ணெய் கசடுகளை கூட வச்சு பல விதமான பொருட்களை தயார் பண்ணுறாங்க. இப்படி இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படுற கச்சா எண்ணெயை மிச்சம் வைக்காமலே வந்து பயன்படுத்திட்டு வந்தாலும் மத்திய அரசு இந்த கச்சா எண்ணெயோடைய இறக்குமதியை குறைக்கணுன்றது தான் விரும்பினாங்க. ஏன்னா இதனால் பணம் மட்டும் மிச்சமாகிறது இல்லாமல் கச்சா எண்ணெய் வழங்கக்கூடிய நாடுகளை நம்ம வந்து சார்ந்திருக்க தேவையில்லை அப்படின்ற பாயிண்ட்டுமே முன் வச்சாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து மத்திய அரசு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதனால் இந்த கச்சா எண்ணெயோடைய பயன்பாட்டை எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்றதெல்லாம் யோசிச்சாங்க. அதோட ஒரு பகுதியாக தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை வந்து அதிகமாக ஊக்கப்படுத்துனாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து சப்சிடி கொடுக்கப்பட்டது, டீசல் வெஹிக்கிள் நிறுத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி அதே சமயத்தில் முழுக்க முழுக்க பெட்ரோல் டீசல்லாம் வந்து பேன் பண்ண முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னா பெட்ரோலில் வந்து எத்தனாலை வந்து கலக்க ஆரம்பித்தாங்க. நாடு முழுக்க தொண்ணூறு பர்சன்ட் பெட்ரோலும் பத்து பர்சன்ட் எத்தனாலும் கலந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. இப்போது அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் எத்தனால் வந்து பெட்ரோலில் கலக்கப்படுது. அதாவது இப்போ நாம் தினமும் போய் பெட்ரோல் போடுறோம் இல்லையா, அந்த பெட்ரோலை பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் தான் பெட்ரோலு, மீதி இருபது சதவீதம் எத்தனால் கலந்துருக்கு. இதனால தான் லாஸ்ட் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் டீசல் ரேட்டில் வந்து எந்த ஒரு பெரிய சேஞ்சஸுமே கொண்டு வரப்படல. அதே மாதிரி இருபது பர்சன்ட் எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துகிற மாதிரி வண்டிங்களை வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸுமே அப்டேட் பண்ணி லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி எல்லாமே ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி தான் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க பெட்ரோல் வாகனங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது இதனால், அண்ட் சுத்தமாக மைலேஜே தரமாட்டேங்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுது. இதுக்கு காரணம் இந்த இருபது பர்சன்ட் எத்தனால் வந்து பெட்ரோலை கலக்கப்படுறது தான். அதனால் மத்திய அரசு தான் இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும் அப்படின்ற விவாதங்களும் நடந்துச்சு. இப்போ இதுக்கு இந்த Ministry of Petroleum and Natural Gas பார்த்திங்கன்னா எக்ஸ் தளத்தில் அவங்களுடைய கருத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க. அதில் இந்த இருபது பர்சன்ட் எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்துறதால வண்டியுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வண்டியிலேருந்து வரக்கூடிய கார்பன் எமிஷன் வந்து முப்பது பர்சன்ட்டுக்குமே குறைவாக பதிவாகுதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
மெயினாக இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் யூஸ் பண்ணுறதால இன்சூரன்ஸ் வந்து பாதிக்கப்படுதுன்னு பல வதந்திகள் வந்து பரவுது, அது முற்றிலும் பொய், அப்படிலாம் கிடையாதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா வெஹிக்கிளுடைய அர்பன் யூஸுக்கு, அதாவது நகர்ப்புற பயன்பாட்டிற்கு இருபது பர்சன்ட் எத்தனால் கலக்கப்பட்ட பெட்ரோல் வந்து ரொம்பவே அவசியம். இதனால் வண்டிகளில் வந்து ரிப்பேர் இஷ்யூஸ் வர வாய்ப்பே இல்லை. அப்படியே ஒருவேளை பழைய வண்டிகளில் வந்தாலுமே அதெல்லாம் வந்து ரொம்பவே குறைவான செலவில் சாதாரண ஒரு சர்வீஸ் மூலமாகவே சரி செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னுடைய கருத்து என்னென்னா, மத்திய அரசு பெட்ரோலில் இருபது பர்சன்ட் எத்தனால கலக்கக்கூடிய பிளான் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரை வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நம்ம வந்து பெட்ரோலில் இருபது பர்சன்ட் எத்தனால வந்து கொண்டு வரணும் அப்படின்றத டார்கெட்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த டார்கெட்டை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. இப்போது அடுத்ததாக பெட்ரோலில் முப்பது பர்சன்ட் எத்தனால் வந்து கலக்கிறது தான் அடுத்த பிளானாக போயிட்டுருக்கு. இப்படி தொலைநோக்கு பார்வையோட பிளான் பண்ணுறப்ப சில தடைகள் வரதா செய்யும். அதை எப்படி மாற்று வழியில் சரி செய்கிறது தான் நம்ம யோசிக்கணுமே தவிர திட்டத்தை கைவிடணும் அப்படின்ற முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நான் இதே மாதிரி இன்னொரு சூப்பரான நியூஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். பாய்.